அடுத்தது பத்திரப்பதிவு. வணக்கம், அன்புடன் யூடி முருகன். குள்ளஞ்சாவடி பத்திரப்பதிவுத்துறையில் ஐயாயிரம் ரூபாயிலிருந்து இருபதாயிரம் வரைக்கும் லஞ்சம் வாங்குறாங்க ஐயா. அத்தனை பேரையும் மாற்றி விட வேண்டும் என்பது அன்போடு கேட்குறோம். இனி குள்ளஞ்சாவடி மட்டும் இல்லை, கடலூர் மாவட்டத்தில் ஒரு ரூபாய் லஞ்சம் இருக்கக்கூடாது என்று அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம் ஐயா. ஏன்னா மக்களோட வரி பணத்தில் எல்லாரும் சம்பளம் வாங்குகிறோம், இவர்களுக்கு சொகுசு வாழ்க்கை கொடுக்குறோம், வாழ்க்கை அரிசி போட வச்சிருங்க வச்சிடாதீங்க என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். லஞ்சம் லஞ்சம் என்ற புற்றுநோய் இனி வரும் காலங்களில் இராணுவத்தை போன்று அனைத்து துறைகளும் இருக்க வேண்டும் ஐயா. முப்படை தளபதி இராணுவ வீரர்களால் லஞ்சம் வாங்குகிறார்களா என்று சிந்தித்து பார்க்க வேண்டும். இந்த லஞ்ச ஒழிப்புத்துறைன்னு ஒன்று இருக்கு ஐயா. அந்த லஞ்ச ஒழிப்புத்துறையை பலப்படுத்தி பலப்படுத்தி இந்தியா முழுவதும் இந்த லஞ்சம் வாங்குறவர்களை கண்டறிந்து அவர்களுக்கு ஒரு பவர் கொடுத்து லஞ்சத்தை ஒழிக்க சொல்லுங்க ஐயா. அப்படி ஒழிக்க முடியலன்னா அந்த லஞ்ச ஒழிப்புத்துறையை தேவையில்லை என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம் ஐயா. லஞ்ச ஒழிப்பு சங்கம்னு ஒன்று இருக்கு, அது வேலை செய்யுது. லஞ்ச ஒழிப்பு துறைன்னு அரசாங்கத்துக்கு சம்பளம் வாங்கி இந்த லஞ்சம் ஒழிஞ்ச பாடு இல்லை என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். முதலமைச்சர்கள்லாம் சிந்தித்து பார்க்க வேண்டாம். லஞ்ச ஒழிப்பு துறையால ஏதாவது ஒரு கிராமத்தில் லஞ்சம் ஒழிஞ்சிருக்கான்னு பாருங்க. அதுக்கு பேர் வச்சது யாருன்னு தெரியல. அந்த லஞ்ச ஒழிப்புத்துறை சிறப்பாக அந்தந்த மாவட்ட மாவட்டத்திலும் ஒரு ஆயிரம் பேர் மீது வழக்கு போட சொல்லுங்க ஐயா, தலாரி, விஓஆர்ஐ, தாசில்தார்ல இருந்து. அப்படி இல்லை என்றால் எங்கள்கிட்ட கொடுங்க ஐயா, நாங்க சொல்றோம், தண்டனை வேண்டாம் அவர்களுக்கு. நாங்க அவர்களை பிடித்து வழக்கு பதிவு செய்தா செய்யாமல் இராணுவத்தில் பயிற்சி கொடுத்து அவர்களை இராணுவத்தில் ஆறு மாசம் பயிற்சி கொடுத்து எல்லைக்கோட்டில் நிறுத்தணும் ஐயா. அப்பதான் அந்த லஞ்சம் ஒழிதான்னு பார்க்கணும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொண்டு, இந்த குள்ளஞ்சாவடி பத்திரப்பதிவு பத்திரையில அனைத்து பேரும் லஞ்சம் என்பதை பகிரங்கமாக தெரிவித்துக் கொள்கிறோம் ஐயா. நீங்க சர்வே பண்ணி பாருங்க. நாங்க சொன்ன வெப்சைட் கேமரா வேணாலும் பதிவு பண்றோம். பச்சை ஒன்று ஒட்டுறதாலும் ஒட்டுறோம். உங்க கேமராவை பாருங்க, எத்தனை பேர் வந்திருக்காங்க, எவ்வளவு புரோக்கர்கள் வந்திருக்காங்கன்னு பாருங்க ஐயா. தயவு செய்து மக்களோட வரி பணம் இனி ஒரு ரூபா கூட வீணாகக்கூடாது. மத்திய அரசு மாநில அரசுலாம் நல்லா வேலை செய்ய சொல்றாங்க என்பதை தெரிவித்துக் கொண்டு, இந்த சீக்ரெட் ஆபரேஷன் வெப்சைட் சிஐடியா நாங்க மக்களோட மக்களை வந்து வேலை செய்யறையா, ஆதரவு கொடுங்கள் என்று அன்போடு தெரிவித்துக் கொண்டு, மாவட்ட ஆட்சியர்லாம் வந்து அந்தந்த மாவட்டத்துல வேலை செய்யுங்க ஐயா. இல்லைன்னா பாத்திரம் பணத்தை எடுத்து நீங்க பத்திரமா வச்சுங்க, தப்பா வேலை செய்யறவங்க யாரா இருந்தாலும். ஏன்னா உங்களுடைய நேர்முக உதவியாளர் வெளியில நவுத்துறோம், அதோட உங்களும் சேர்த்து நவுத்துறோம் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொண்டு வணக்கம், நன்றி என்று தெரிவித்துக் கொள்கிறேன்.